Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஹீரோவோட ஸ்கூட்டர் கேட்டகரியில் ஜூம் அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாதுங்க. ஆல்ரெடி ஒன் டென் சிசியில் ஜூம் அப்படிங்கிற ஸ்கூட்டர் மார்க்கெட்டில் இருந்துச்சு. இப்போ ஜூம் அப்படிங்கிற பேரில் நிறைய ஸ்கூட்டர்ஸை கொண்டு வந்து அதோடைய போர்ட்ஃபோலியோவை அதிகப்படுத்த போகிறாங்க ஹீரோ. இதுக்காக தான் ரீசெண்டாக நடந்த ஆட்டோ எக்ஸ்போவில் ஜூம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்புறம் ஜூம் ஒன் சிக்ஸ்டி அப்படிங்கிற மாடலை லான்ச் பண்ணாங்க. ஸ்கூட்டர் அப்படின்னு வந்தாலே ஒன் டென் சிசிக்கு அடுத்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி ரொம்ப ஹாட்டான செக்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேரால விரும்பி வாங்குற ஒரு செக்மெண்ட் அப்படின்னா இந்த one twenty five C C segment. ஏன்னா இந்தியாவில் மொத்தமாக சேலான ஸ்கூட்டர்ஸில் one twenty five C C segment scooters தான் ரொம்ப அதிகப்படியான நம்பரை வந்து சேல் பண்ணியிருக்கு. மார்க்கெட்டில் நிறைய பேருக்கு இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி செக்மெண்ட்டும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த செக்மெண்ட்ல கம்யூட்டர் ஸ்கூட்டர்ஸ் அப்புறம் ஸ்போர்ட்டி ஸ்கூட்டர்ஸ் அப்படின்னு வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். இந்த கம்யூட்டர் ஸ்கூட்டருங்கிறது டெய்லி பேசிஸில் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வர்றது, இல்லை சிட்டிக்குள்ளே ஓட்டுறது, ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக ரொம்ப சட்டிலாக போகிற ஒரு ஸ்கூட்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த one twenty five sporty scooters அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரகடான ஒரு மாதிரி ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான பெப்பியான ஸ்கூட்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி செக்மெண்ட்ல இருக்கிற இந்த Xoom one twenty five தான் நாம் இந்த ரைட் ரிவ்யூல பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ரொம்ப போல்டான ஏரோடைனமிக் இருக்கிற ஒரு டிசைன், அதில் வந்து fourteen inch wheel plus sequential winkers, இது எல்லாமே ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட்டாக கொடுத்து மார்க்கெட்டில் ரொம்ப வித்தியாசமான ஒரு ஸ்கூட்டரை கொடுத்துருக்கோம் அப்படின்னு ரொம்ப போல்டாக சொல்கிறாங்க ஹீரோ. டிசைன் வர்றப்ப நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ரொம்ப ஏரோடைனமிக்கான ஒரு டிசைன், அதோட எல்இடி ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப், அதுக்கப்புறம் எல்இடி டெயில் லைட்டு. இந்த டெயில் லைட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே பார்ட்டாக கொடுக்காம ரெண்டு டெயில் லைட்டையும் வந்து பிரித்து பின்னாடி வச்சிருக்கிறது வந்து புதுசாக இருக்குது. கிராப் ரெயிலும் வந்து ஸ்பிளிட்டட் கிராப் ரெயில் கொடுத்துருக்காங்க. அதோட டியூவல் டோன் கலர் வந்து இதில் ஆப்ஷன்ஸ் இருக்குது. மொத்தம் நாலு கலர் வருது, ப்ளூ, ரெட், அதுக்கப்புறம் வந்து கிரே, அதுக்கப்புறம் எல்லோ. இந்த எல்லோ ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா இது ஓவராலாக டிசைன் பேட்டர்னை ஃபால்கனை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த Xoom one twenty ஃபைவோட பிரதானமான கலரே வந்து எல்லோ தான் அப்படிங்கிறாங்க. அந்த ஃபால்கனில் அந்த பீக்கில் இருக்கிற அந்த எல்லோ கலரை வந்து அப்படியே ரொம்ப அழகாக பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இதில் எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸ்கூட்டர்னு வர்றப்ப முக்கியமாக இந்தியன்ஸ்க்கு அதோட டிசைன் கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கணும், பார்த்த உடனே பிடிக்கணும். அப்படி பார்க்குறப்ப ஒரு ஃபால்கன் இன்ஸ்பயர்டு டிசைன் இது பார்த்த உடனே அட்ராக்டிவாக தான் இருக்கு. உங்களுக்கு இந்த டிசைன் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து பெர்ஃபார்மன்ஸ் ஸ்கூட்டர் கேட்டகரியில் அவங்க சொல்றதுனால இன்ஜின்ல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்ப்போம். இதுல இருக்கிறது one twenty four point six C C air cooled fuel injection engine. So இது நைன் பாயிண்ட் எயிட் பிஹெச்பி அப்புறம் ten point four newton metre டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஆல்ரெடி ஹீரோல டெஸ்டினி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இதே one twenty four C C engine தான் இருக்கு. ஆனால் அதுல நைன் பிஹெச்பி தான் ப்ரொடியூஸ் ஆகுது. அதை விட பாயிண்ட் எயிட் பிஹெச்பி இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி செக்மெண்ட்லேயே இதுதான் ஃபாஸ்டஸ்ட் ஸ்கூட்டர்னு சொல்றாங்க. Zero to sixty seven point six செகண்ட்ஸ்லேயே வந்து இது போயிடுது அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஐ த்ரீ டெக்னாலஜியும் இருக்கு. அது மூலியமா நீங்க டிராஃபிக்ல நிக்கிறப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா இன்ஜின் கட் ஆஃப் ஆயிடும். இதனால ஃபியூல் எஃபிஷியன்சி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஹீரோ. டெக்னாலஜின்னு வர்றப்ப இதுல வந்து டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. கிளவ் பாக்ஸ் வந்து ரொம்ப பெருசா முன்னாடி கொடுத்துருக்காங்க. நீங்க வேணும்னா அதை டிட்டாச் பண்ணணும்னா கூட பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு நாலு ஸ்க்ரூ தான் இருக்கு. அதுல வந்து உங்களுக்கு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. நீங்க மொபைல் ஃபோனை சார்ஜ் பண்றதுக்கான அக்சசரியும் அதுல இருக்கு. ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட்டா இலுமினேட்டட் ஸ்டார்ட் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஃபியூவல் லிட் வந்து அதே மாதிரி வந்து உங்களுக்கு எக்ஸ்போஸ்டாக வெளியே இருக்கு, சீட்டு கீழே இல்லை. அதை ஆப்ரேட் பண்றதுக்கு கீழேயே வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால நீங்க கீழே வந்து ப்ரெஸ் பண்ணி டர்ன் பண்ணா போதும், ஆட்டோமேட்டிக்காக ஃபியூவல் லிட் பின்னாடி ஓப்பன் ஆகும். பூட் ஸ்பேஸ் அப்படின்னு வர்றப்ப செவன்டீன் லிட்டர் பூட் ஸ்பேஸ் வந்து இதுல கொடுக்குறாங்க. இந்த கீ இப்படி டர்ன் பண்ணா போதும், நம்ம பூட் ஸ்பேஸ் வந்து இப்படி ஓப்பன் பண்ணி பார்க்க முடியுது. ஸோ இந்த இடத்துல ஒரு regular size full face helmet வந்து வைக்கிற அளவுக்கு இடம் இருக்கு. ஓகே, சீட்டுக்கெல்லாம் வந்து இந்த டூவல் ஸ்டிச் கொடுத்து ஒரு மாதிரி ப்ரீமியம் லுக் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபிட் அண்ட் ஃபினிஷிங் பார்க்குறப்ப எந்த இடத்துலையும் என்னால் வந்து பெரிய கேப்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து ரொம்ப இன்டாக்டாக ரொம்ப க்ளீனாக இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்குது. ஓவராலாக இந்த ஸ்கூட்டரை பார்க்குறப்ப ஒரு ப்ரீமியமான ஃபீல் வந்து கிடைக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ டிசைன் நல்லா இருந்து டெக்னாலஜிலாம் கொடுத்துருந்தாலும் இதை வந்து ஒரு ஸ்போர்ட்டி ஸ்கூட்டர் அப்படின்னு சொல்கிறதுனால இதை ரைட் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது, இது ரொம்ப பெப்பியாக ஸ்போர்ட்டியாக இருக்கா அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ அதை இப்போ நம்ம ரைட் பண்ணி பார்க்க போகிறோம் வாங்க. இந்த ஸ்கூட்டரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரைட் பண்ணுறப்ப நான் ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ண நல்ல விஷயம் என்னென்னா, இதில் இருக்கிற ஃபோர்டீன் இன்ச்சு வீல் சைஸ் தாங்க. ரொம்ப பெரிய வீல் சைஸ். அதோட டயர் ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா ரியரில் வந்து ஒன் டுவெண்ட்டி ப்ரொஃபைலும் ஃப்ரண்ட்ல வந்து ஒன் டென் ப்ரொஃபைலும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயும் ரியர்லையும் பெரிய சைஸ் டயர் இருக்கிறதுனால ரோட்ல வந்து ரொம்ப கிரிப்பாக பிளான்டடாக இதை வந்து என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. பிரேக்கிங் அப்படின்னு வர்றப்ப ஃப்ரண்ட்ல வந்து டிஸ்க் கொடுத்துருக்காங்க, டூ டுவெண்ட்டி எம்எம் டிஸ்க் இருக்கு. ரியரில் வந்து ட்ரம் பிரேக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் ஒரு மைனஸாக சொல்லலாம். ஒரு one twenty five C C sporty scooter அப்படின்னு சொல்கிறப்ப ரியர்லையும் டிஸ்க் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். பிரேக்ஸ் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் எனக்கு என்னமோ அந்த ஒரு பைட் வந்து இன்னும் எனக்கு வந்து பிடிக்கல. இது ஒரு ஸ்போர்ட்டி ஸ்கூட்டர், ஒரு ஈஸியாக eighty kilometres per hour speed வந்து போகக்கூடிய ஒரு ஸ்கூட்டரில் வந்து ரியரில் ட்ரம்மு அது வந்து ஒரு மாதிரி எனக்கு லைட்டாக ஒரு ஒரு ஃபீல் இருக்குது. அது மட்டும் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கணும். மேபி இது வந்து புது ஸ்கூட்டருங்கிறதுனால அப்படி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்திருக்கலாம். ஒரு ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் மேபி ஓட்டின அப்புறமா இதோடைய ரெஸ்பான்ஸ், இதோட ஃபீட்பேக் வந்து மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து நான் ஒரு லாங் ரைட் பண்ணி உங்களுக்கு நான் அப்டேட் கொடுக்குறேன். மற்றபடி பவரில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக இதோட புஷ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. த்ராட்டில் கொடுத்த உடனே சல்லுன்னு போகுது. அதனால தான் வந்து இந்த செக்மெண்ட்லேயே வந்து ஃபாஸ்டஸ்ட் ஸ்கூட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. One twenty five C C scooter செக்மெண்ட்டில் ஜீரோ டு சிக்ஸ்டி ரொம்ப குயிக்காக போகக்கூடிய ஒரு ஸ்கூட்டர் வந்து எங்களது தான் அப்படின்னு சொல்கிறாங்க ஹீரோ. என்னால் ஈஸியாக உடனே eighty kilometres per hour speed touch பண்ண முடிஞ்சுது. ஸோ யூஸ்வலாக நீங்கள் இந்த ஒன் டென் சிசி ஸ்கூட்டர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து ஒரு ஃபார்ட்டிலேருந்து ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் பர் ஹவர் ஸ்பீடில் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து சிட்டிக்குள்ளே போக முடியும். ஆனால் இந்த ஸ்போர்ட்டி ஸ்கூட்டர்னு வர்றப்ப ரொம்ப சாதாரணமாக ஒரு செவன்ட்டிலேருந்து ninety kilometres per hour speed வந்து போக முடியும். இந்த ஸ்கூட்டர்லையும் என்னால் ஈஸியாக eighty kilometres per hour speed வந்து ரொம்ப நார்மலாக க்ரூஸ் பண்ண முடிஞ்சது. அதுதான் இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியோட அட்வான்டேஜ். லோ எண்டாக இருக்கும், டாப் எண்டும் ஓகே. ஆனால் மிட் ரேஞ்ச் வந்து கொஞ்சம் ஓகே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். டிராஃபிக்கில் நான் வந்து ஒரு இன்பிட்வீன் ஒரு சிக்ஸ்டி ஃபிஃப்டி வந்துட்டு திருப்பியும் த்ராட்டில் கொடுக்குறப்ப கொஞ்சம் அப்படியே சட்டிலாக தான் போதே ஒழிய ரொம்ப இம்மீடியட்டான பெப்பி ஸ்பீட் வந்து இது கொடுக்கல. மேபி ஹீரோவோட நேச்சர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த செக்மெண்ட்ல இருக்கிற மற்ற ஸ்கூட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா மிட் ரேஞ்ச் வந்து நீங்கள் எந்த ஸ்பீடில் போனாலும் முறுக்குன உடனே சும்மா டக்குன்னு வந்து ஸ்பீடு வரும். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் செட்டிலாக வருது. ஆனால் ஹீரோ பொறுத்தவரையும் எப்பயுமே ஸ்கூட்டர்ஸை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக கம்ஃபர்ட்டாக போகிறதுக்கான வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அந்த வகையில் இது வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக தான் போகுது. ஆனால் நான் கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்ல வர்றப்ப கண்டிப்பாக சஸ்பென்ஷனை பற்றி பேசியே தான் ஆகணும். இதில் வந்து ரொம்ப ஸ்டிஃபான சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து டெலஸ்கோபிக்கு, ரியரில் வந்து அட்ஜஸ்டபிள் சஸ்பென்ஷன் இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்குது. ஏன்னா ஒரு ஸ்போர்ட்டி ஸ்கூட்டர்னு சொல்கிறப்ப அது வந்து ரொம்ப வேகமாக போகணும், ரொம்ப நிம்பிளாக இருக்கணும், டிராஃபிக்லலாம் வந்து ரொம்ப ஈஸியாக லெஃப்ட் ரைட்டுன்னு போகணும். அதெல்லாம் என்னால் ஈஸியாகவும் பண்ண முடிஞ்சது இந்த ஸ்கூட்டரில். ரொம்ப ரொம்ப ஹேண்ட்லிங் வந்து ஈஸியாக இருக்குது. ஆனால் சஸ்பென்ஷன் ஸ்டிஃபாக இருக்குது. ரோட்ல சின்ன சின்ன குழியாக இருந்தாலும் கொஞ்சம் தடாபுடான்னு வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் அது வந்து ஸ்போர்ட்டி ஸ்கூட்டருக்கான நேச்சர் தான், அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதோட one sixty four mm ground clearance இதில் வந்து இருக்குது. ஸோ அதனால பம்ப்ஸோ இல்லை வந்து ஸ்பீட் பிரேக்கரோ ரொம்ப ஈஸியாக வந்து கடந்து போக முடியுது. அந்த வகையில் வந்து நான் இது ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். எர்கனாமிக்ஸ் அப்படின்னு வர்றப்ப என்னதான் இது ஸ்போர்ட்டி ஸ்கூட்டர்னு சொன்னாலும் உட்காரத்துக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஒரு பக்கா சிட்டி ரிலாக்ஸ்ட் ரைடிங் பொசிஷன், ரொம்ப ஜாலியாக இந்த மாதிரி வந்து நம்ம ஓட்டிகிட்டு போக முடியும். இதோட சீட் ஹைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven hundred and seventy seven mm. இன்னொரு விஷயம், ரைட் பண்ணுறப்ப ரொம்ப ஸ்டேபிளாக போகணுன்னா வீல் பேஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணுங்க. இது வந்து thousand three hundred and twenty seven mm wheel base இருக்குது. இந்த ஸ்கூட்டரோட சர்வீஸ்ன்னு வர்றப்ப மேனுஃபேக்சர் பண்ணுறப்பயே நாங்கள் சில விஷயத்தை ரொம்ப ஈஸியாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஹீரோ. அது என்னன்னா ஓபிடியாக இருந்தாலும் சரி, இல்லை பேட்டரி, இல்லை வந்து ஃபியூஸ் பாக்ஸ், இது எல்லாத்தையும் ரொம்ப ஆக்சசபிளாக வச்சிருக்காங்க. அதனால ஒரு ஸ்கூட்டரை சர்வீஸ் பண்ணுறதுக்கு அந்த மெக்கானிக்கு ரொம்ப ஈஸியான வேலையே வந்து பண்ணிட முடியும். நிறைய பேனல்ஸை கழட்ட தேவையில்ல, ஏர் ஃபில்டரை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கும், அப்புறம் டயர் அண்ட் மஃப்ளருக்கான கேப், இது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஹீரோ. ப்ரைஸிங்னு வர்றப்ப இந்த ரெண்டு வேரியண்ட்ல விஎக்ஸ் வேரியன்ட் வந்து eighty seven thousand ex-showroom ப்ரைஸும், டாப் எண்டான Z X variant வந்து நைன்டி த்ரீ தௌசண்ட் எக்ஸ் ஷோரூமில் அவைலபிளாக இருக்கு. ரெண்டு வேரியண்ட்டுக்குமான டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரம் ரூபாய் தான். ஆனால் பேஸ் வேரியண்ட்ல என்னென்னலாம் இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து டிஸ்க் இருக்காது.
சீக்வென்ஷியல் விங்கர்ஸ், அதாவது இந்த இண்டிகேட்டர் வந்து பாயிண்ட் பாயிண்டாக வந்து அப்படியே கண்டினியூஸாக எரியும், அந்த மாதிரியான விஷயம் வந்து இந்த பேஸ் வேரியண்ட்ல இருக்காது. ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, இந்த டர்ன் பை டர்ன் நேவிகேஷன் வந்து இருக்காது. அலாய் வீல் ரெண்டுத்துலையும் இருக்கும், ஆனால் இந்த டாப் எண்ட்ல மட்டும்தான் இந்த மிஷின் கட் அலாய் வீல் இருக்கும். அதே மாதிரி பூட் ஸ்பேஸ்ல பார்த்தீங்கன்னா லைட் வந்து இந்த ZX வேரியண்ட்ல கொடுத்துருக்காங்க, பேஸ் வேரியண்ட்ல வராது. கிளவ் பாக்ஸ்லயும் வந்து யூஎஸ்பி சார்ஜர் வந்து டாப் எண்ட்ல தான் கிடைக்கும், லோ எண்ட்ல கிடைக்காது. கலர் ஆப்ஷன்ஸ்லையும் விஎக்ஸ்ல வந்து ப்ளூ அப்புறம் கிரே இது ரெண்டு மட்டும் தான் இருக்கும். ஆனால் ZXல தான் வந்து ரெட்டு, எல்லோ, ப்ளூ, கிரே அப்படின்னு சொல்லி நாலு வேரியன்ட் இருக்கு. என்ன கேட்டிங்கன்னா விஎக்ஸை விட ZX வாங்குறது தான் பெட்டர்னு சொல்லுவேன். ஏன்னா விஎக்ஸோட ப்ரைஸும் ZXோட ப்ரைஸும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஸ் வந்து வெறும் ஆறாயிரம் ரூபாய் தான். ஆனால் இந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு Bluetooth connectivity, turn by turn navigation, disc brake, அதுக்கப்புறம் வந்து சார்ஜர், யூஎஸ்பி சார்ஜரு, க்ளவ் பாக்ஸில் வந்து லைட், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் வந்து அடிஷ்னலாக வருது. அதுக்கு இந்த சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து டாப் எண்டே எடுத்துகிட்டு போயிடலாம். ஃபைனலாக இதோட மைலேஜ் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இது மைலேஜ்னு பார்க்குறப்ப இதோடைய ஃபியூவல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து ஃபைவ் லிட்டர் இருக்குது. இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி ஒரு ten point eight B H P produce பண்ணுது. ஒரு ஸ்போர்ட்டி ஸ்கூட்டர்னு சொல்கிறாங்க. அதனால் இதோட மைலேஜ் வந்து somewhere around forty five to fifty வரலாம், இல்லை அதை விட கம்மியும் ஆகலாம், நீங்கள் ரைட் பண்ணுறதை பொறுத்து. இந்த ஸ்கூட்டரை நீங்கள் மெதுவாக சட்டிலாக ஓட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஆனால் இது ஒரு ஸ்போர்ட்டி ஸ்கூட்டர், நல்லா பவர்ஃபுல்லான scooter, eighty kilometres per hour speed வந்து ஈஸியாக போகக்கூடிய ஒரு scooter. One twenty one K G இதோடைய ஓவரால் வெயிட் இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்பீடாக போகிறீங்களோ அந்த அளவுக்கு இதோட மைலேஜ் லைட்டாக குறைய வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம லாங் ரைடு எடுத்துகிட்டு போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தான் இதோட ஆக்சுவல் மைலேஜ் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். பட் இப்போதைக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ஃபன்னாக இருக்குது, ரொம்ப ஹேண்ட்லிங் வந்து சூப்பராக இருக்குது. அண்ட் ஸ்போர்ட்டி ஸ்கூட்டர்னு வந்தால் யாராவது மைலேஜ் செக் பண்ணுறாங்களா என்ன? ஹீரோ வந்து இப்போ ரொம்ப போல்டாக ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இந்த செக்மெண்ட்டில் வந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி செக்மெண்ட்டில் கண்டிப்பாக இந்த மோட்டார் சைக்கிள் ஒரு நல்ல ரெவல்யூஷனரி ப்ராடக்டாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு டிசைன் ஆஸ்பெக்ட்லையும் பர்ஃபார்மன்ஸ்லையும் ஃபீச்சர்ஸ்லையும் இதோட ப்ரைஸிங்லையும் வந்து நாங்கள் கரெக்டாக வந்து பிளேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ரைடு எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருந்தது. ஆனால் சில மைனஸ்லாம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ரியர் டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்கலாம், இதோடைய லெக் ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதை கொஞ்சம் மேபி இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து க்ளவ் பாக்ஸ் பெருசாக இருக்குது, யூஎஸ்பி சார்ஜர்லாம் கொடுக்கறதுனால இந்த ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இடத்த வந்து பிடிச்சிக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த லெக் ஸ்பேஸ் கொஞ்சம் அவங்க ஒர்க் அவுட் பண்ணியிருக்கலாம். முக்கியமாக மார்க்கெட்டில் வந்து இதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரைட் காம்படிஷனாக இருக்கிறது என்டார்கோட ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி. அது வந்து பக்கா ஸ்போர்ட்டி அப்படிங்கிறது வந்து நிறைய இடத்துல வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு. அதுக்கு டைரக்ட் போட்டியாக வந்திருக்கிற Xoom one twenty five win பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஓவராலாக நீங்கள் ஒரு ஹீரோவோட ஃபேன், ஹீரோவோட ரிலையபிலிட்டி, ஹீரோவுடைய பெர்ஃபார்மன்ஸ், அதுக்கப்புறம் ஹீரோவுடைய சர்வீஸ், இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஹீரோவோட பிராண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரியும் அவங்களுடைய ப்ராமிஸுக்கு ஏற்ற மாதிரியும் இந்த ஸ்கூட்டரை அவங்க பண்ணியிருக்காங்க.
நீங்களும் ஷோரூம் போய் இதை டெஸ்ட் ரைட் பண்ணி பாருங்க. இதோடைய ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய bikes and motorcycles and cars reviews பார்க்கணுன்னா Motor Vikatan YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்கள் டிஜே, நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.